நண்பர்களுக்கு வணக்கம். பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்கள் kumba rasi யிலும் நான்காவது பாதம் மீனராசியிலும் இருக்க பிறந்தவர்கள். அப்போ பூர்வ பத்ரா என்று வட சொல்தான் பூரட்டாதியாக தெரிந்தது. அப்போ தமிழில் நாழி என்று பொருள். அளக்க பயன்படக்கூடிய உலக்கு தான் இந்த நாழி என்பது. இப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இளமையிலேயே அற்புதமான கல்வி அமையும். நல்ல மேல் படிப்பு படிப்பதற்காக தூரதேச இடங்களுக்கு சென்று வாழக்கூடிய, தூரதேச இடங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இவர்களுக்கு அற்புதமான மனைவி, அழகான மனைவி, அறிவான மனைவி அமைவார்கள். வேலையில் இருக்கக்கூடிய மனைவியே இவர்களுக்கு அமைவார்கள். இவர்கள் திருமணத்திற்கு பிறகு மிகச்சிறந்த யோகங்கள் இவர்களுக்கு வந்து சேரும். குழந்தை பிறப்புக்கு பிறகு இவர்களுக்கு வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமையும். இவர்கள் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் மிகச்சிறந்த வாழ்க்கையை வாழ துவங்குவார்கள். இப்போ இவர்கள் மேலும் வளர்ச்சியடைய இவர்கள் வந்து குருவுடைய தொழில், வங்கி தொழில், சொல்லிக் கொடுத்தல், ஆசிரியர்கள், கணித பேராசிரியர்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள், இது எல்லாமே இவர்களுக்கு மிகச்சிறந்த யோக பலன்களை கொடுக்கும். இவர்கள் மேலும் சமூக அந்தஸ்து பெற தன்னுடைய குருமார்களை, ஆசிரியர்களை, தனக்கு வழிகாட்டியாக இருந்த நபர்களை மதித்து நடப்பதும் மரியாதை செலுத்துவதும் இவர்களுக்கு மதிப்பை கொடுக்கும். இவர்கள் பொருளாதார ரீதியாக உயர வேண்டும் என்பதால் பொருளாதார ரீதியாக உயர வேண்டும் என்றால் குபேரன், செல்வத்திற்கு அதிபதியான குபேரனை வழிபாடு செய்ய செய்ய அவர்களுக்கு பொருள் சேர்க்கை உண்டாகும்.